ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் முத்தம்பாளையத்தில் தாங்க அமைந்துள்ளது. முத்தம்பாளையம் பேஸ் 5ல் அமைந்துள்ளதுங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதி தாங்க. போர்ட்டிகோவோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 775 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. கிச்சன் 10க்கு 8ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. 2 BHK house தாங்க இது. 10க்கு 10ங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. இன்னொரு பெட்ரூமும் 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் ஒன்று செப்பரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. திண்டலுக்கு மிக அருகாமையிலேயே அமைந்துள்ளதுங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.